தாரமறு கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமைமைந்தனே உலகு ஏழும் பெற்ற சீர் Abirami Andhadhi எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனிக் கணபதியே நிற்க கட்டுரையே. குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த இறை தேடி என்கின்ற யூடியூப் சேனலிலே நாம் அருள் தரும் Abirami Andhadhi பதிகங்கள் என்கின்ற தலைப்பிலே ஒவ்வொரு வகுப்பிலும் ஒரு பாடலை பார்த்து கொண்டு வரப்போகிறோம். இதில் முதல் பாடல் எதற்காக என்றால் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவதற்காக. இது குறிப்பாக கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவதற்கான பாடலா என்று கேட்டால் அப்படியும் இதை பயன்படுத்தலாம். ஆனால் அதற்காக தனியாக ஒரு பாட்டு அபிராம பட்டர் கொடுத்திருக்கிறார். இது பொதுவாக பிரிந்திருக்கக்கூடியவர்கள் ஒன்று சேர, அதாவது ஒரு வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ ஒரு மகன் மகள் அவங்க வேற ஏதோ ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா நல்லா இருக்கும், அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் இருந்தது என்று சொன்னால் அதற்காக இதை பயன்படுத்தலாம். அதுபோல நெடுந்தாள் பிரிந்திருக்கக்கூடிய நண்பர்கள் அவரை பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும், அவர் கூட நாம் சேர்ந்து ஏதோ ஒன்று செய்தால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கும் இது மிக பயன்பாடான ஒரு பாடலாக இருக்கும். இது எத்தனாவது பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாடல். பாடலை பார்த்து விடுவோம். முதல்ல துணையும் தொழுந்தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே என்பது பாடல். இந்த பாடலிலே துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் என்று மூன்று நிலைகளை அபிராமிக்கு பட்டர் போற்றுதலாக சொல்லுகிறார். என்னன்னா, முதலில் துணை, எப்பொழுதும் எனக்கு துணையாக இருப்பவள். ரெண்டாவது தொழும் தெய்வம், நாம் வணங்கக்கூடிய ஒரே தெய்வமாக அபிராமி சமயம் என்று சொல்லி அவளை மட்டுமே வணங்குவேன் என்றே பின்னாடி டிக்ளேர் பண்றார் அபிராம பட்டர். தொழும் தெய்வமாக இருக்கக்கூடியவள், துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும், என்னை பெற்ற தாயாகவும் அவளே இருக்கிறாள். பிறகு சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் என்று அடுத்து வேதஸ்வரூபிணியாக விளங்குகிறாள் அபிராமி என்று விளக்குகிறார். அதாவது வேதங்களுடைய கிளைகள் பல்வேறு சாகைகளாக பரவி கிடக்கின்றன. வேதங்களுடைய கிளைகள், அப்படி பரவி கிடக்கக்கூடிய வேதங்களுடைய கிளைகளிலே எல்லாம் அபிராமி தான் இருக்கிறாள். அது மட்டுமல்ல, அவற்றினுடைய வேரிலும் அவள்தான் இருக்கிறாள். கொழுந்தும் பதிகொண்ட வேரும், அதாவது வேதாந்தம், வேதம், அதிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஸ்மிருதி நூல்களாகிய சாஸ்திரங்கள், இவை அனைத்திலும் இருப்பவள் அபிராமியே என்று அபிராம பட்டர் இங்கே விளக்குகிறார். கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே என்கிறார். அதாவது அம்பாளுடைய கையிலே என்ன இருக்கின்றன, அபிராமியுடைய ஸ்வரூப லட்சணம் என்ன என்று கேட்டால், அவளுடைய கையிலே ஐந்து புஷ்ப பானங்கள் இருக்கின்றன. பஞ்சபானம் என்கின்ற அந்த ஐந்து பானங்கள் அவளுடைய கையிலே இருக்கின்றன. அவை மன்மதனுக்கு உரித்தான பஞ்சபானங்கள். அவற்றை தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறாள் அபிராமி. பிறகு ரெண்டாவது என்னன்னா, அவளுடைய கையிலே கரும்பு வில் இருக்கிறது. கருப்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில். அது மட்டும் இல்லாமல் பாசம் அங்குசம் இரண்டையும் அம்பாள் தன்னுடைய கையிலே வைத்திருக்கிறாள். இந்த பாசம் அங்குசம் இரண்டுக்கும் மென் என்று ஒரு வார்த்தையை முன்னாடி போடுறார் அபிராம பட்டர். என்னன்னா, பாசம் அங்குசம் என்றாலே அது ஏதோ ஒரு அடக்கக்கூடிய கருவி, ஒரு வன்முறைக்கான கருவி என்பது பொதுவான கருத்தாக இருக்க, இது மென் பாசாங்குசம், மென்மையான பாசாங்குசத்தை கையிலே வைத்திருக்கிறாள். ப மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி. இவற்றையெல்லாம் வைத்திருக்கக்கூடியவள் யார் என்றால் திரிபுர சுந்தரி. இது அப்படியே லலிதா திரிபுர சுந்தரியுடைய சொரூபம். அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. இங்கே திரிபுர சுந்தரி என்றால் என்னன்னா, சௌமியா சௌமியதரா அசேஷா சௌமியபியா ஸ்தவி சுந்தரி என்று தாந்திரோக்த ராத்திரி சுக்தத்திலே எடுப்பார் மார்க்கண்டேய ரிஷி. இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், அழகு, அழகினுடைய உச்சம், அதனுடைய திரட்டு, அதையும் மிஞ்சி மிகையாக இருக்கக்கூடிய அழகு, இவை யாவும் யாருன்னு கேட்டால் அபிராமி திரிபுர சுந்தரி. அதனால்தான் அவளுக்கு மூன்று உலகங்களிலும், திரிபுரம் என்றால் மூன்று உலகங்கள் மட்டுமல்ல, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய மூன்று காலத்தினுடைய இருப்புகளிலுமே அவளே மிகச்சிறந்த அழகியாக இருக்கிறாள் என்பது அபிராம பட்டருடைய கூற்று. இதுதான் திரிபுர சுந்தரிங்கிற பேருக்கு அர்த்தம். இந்த பாடலை எப்படி ஜெபம் செய்ய வேண்டும், இதை பார்த்து விடலாம். தினமும் காலையில் எழுந்து அல்லது மாலையில் என்று வைத்துக்கொண்டால், இதில் ஒரு சின்ன குறிப்பு என்னன்னா, காலையில் என்றால் பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ள, அதாவது நாலரையிலிருந்து ஆறுக்குள்ளே நீங்கள் இதை செய்தால் மிகவும் நல்லது. அப்படி செய்ய முடியவில்லை என்றால் அடுத்து காலையில் ஒரு அந்த ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ள, ரொம்ப சூரியன் மேலே வரத்துக்கு முன்னாடி அந்த ஏழு மணிக்குள்ள இதை முடித்து விடலாம். மாலையில் செய்வதாக இருந்தால் அந்த அஞ்சரை மணியிலிருந்து ஆறரை மணி, அந்த உதய காலம் இல்லைன்னா அஸ்தமன காலம் சாயங்காலத்தில், இந்த இரண்டு காலங்களுக்கு உள்ளேயும் இதை நாம் செய்ய வேண்டும். இந்த பாடலை முப்பத்தி இரண்டு முறை நாம் ஜபம் செய்ய வேண்டும். இதற்கு குறிப்பாக எந்த நைவேத்தியமும் சொல்லப்படவில்லை. அதனால் ஏதோ ஒன்று, ஒரு கல்கண்டு இல்லைன்னா ஒரு திராட்சை அல்லது முந்திரி, அந்த மாதிரி வீட்டில் நமக்கு என்ன வழக்கமாக நைவேத்தியம் செய்வோமோ அது. முடிஞ்சால் ஏதாவது நல்ல நாளில் பண்ணுறீங்கன்னா அன்றைக்கு பாயசம், சக்கரை பொங்கல் இதெல்லாம் வைத்து நைவேத்தியம் செய்யலாம். இந்த பாடலை நாம் முப்பத்தி இரண்டு முறைகள் ஜபம் செய்ய வேண்டும். நான் முன்பே சொன்னது போல இதை நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் ஜபமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களை பௌர்ணமி அல்லது அஷ்டமி அல்லது அமாவாசை அன்று துவங்கி அதிலிருந்து நாற்பத்தி எட்டாவது நாள் போய் முடித்தோன்னா அன்றைக்கு திரும்பவும் உங்களுக்கு அந்த திதி கிட்டத்தட்ட வந்து சேர்ந்துரும். இப்படி நாம் அந்த ஜபத்தை முடிக்க வேண்டும் நாற்பத்தெட்டு நாட்கள் பிரிந்தவர் ஒன்று கூடுவதற்காக. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, சில பேருக்கு ஒரு சந்தேகம் தோன்றலாம். அதாவது ஒருவேளை நடுவில் ஒரு நாள் விட்டு போச்சுன்னா என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு காரணத்தினால உடம்பு சரியில்லை, வெளியூர் போகிறோம், ஏதோ ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறது என்கின்ற ஒரு கேள்வி தோன்றலாம். இதற்கு நேர்மையாக பதில் சொல்ல வேண்டும், மந்திரசாஸ்திரத்தின்படி நேர்மையாக பதில் சொல்ல வேண்டும் என்றால் வேற வழி இல்லை, திரும்பவும் நாற்பத்தெட்டு நாள் தான் ஆரம்பிக்கணும். ஆனால் அப்படி இல்லை என்றால் இன்னும் கொஞ்சம் நமக்கு சுலபமாக்கி தருவதற்காக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு நாள் விட்டு போச்சுன்னா இப்போ இது முப்பத்தி ரெண்டு வாட்டி சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த முப்பத்தி இரண்டு வாட்டி நீங்கள் சொல்வதற்கு பதிலாக ஒரு நாள் விட்டு போச்சு, அப்போ அடுத்த நாளைக்கு ஒரு எழுபத்தி ரெண்டு சொல்லிட்டு மனதார இனிமேல் இது போல் நடக்காது, நான் என்ன வந்தாலும் என்னுடைய வைராக்கியத்திலிருந்து நீங்க மாட்டேன் என்று தாய் அபிராமியிடம் விண்ணப்பம் செய்து கொண்டு செய்யலாம். இதையே ஷார்ட்கட்டாக யூஸ் பண்ணி நான் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு ஆல்டர்னேட்டிவ் டேஸில் சொல்லிக்கலாமா அப்படின்லாம் எடுத்தீங்கன்னா அப்பொழுது நிச்சயமாக இதிலிருந்து உங்களுக்கு முழு பலன் வராது. அதனால் தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஒரு நாள் நடுவில் தவறிப்போனது என்றால் அதை சேர்த்து வைத்து அடுத்த நாள் துவங்கி கொள்ளலாம். இது ஒரு முறை ரெண்டு முறைக்கு மேலே நடக்காமல் நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் உறுதிப்பாட்டுடன் உள்ளார்ந்த பக்தியுடன் இந்த பாடலை முப்பத்தி ரெண்டு முறை சொல்லி கொண்டு வந்தீர்கள் என்றால் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு யாரிடம் நீங்கள் கூட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, யாரை பிரிந்திருக்கிறீர்களோ அவர்களிடம் நிச்சயமாக நீங்கள் போய் சேர முடியும் என்பது கண்கூடான சாட்சி. இந்த பாடலை நாம் அனைவரும் பயன்படுத்தி அதன் மூலமாக நம்முடைய அன்பர்களோடு கூடி இணங்கியிருப்போம். நன்றி. அந்த வரிசையிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பதிகம் இல்வாழ்க்கையில் இன்பம் பெறுவதற்கான ஒரு பாடல். இது பதினோராவது பாட்டாக அபிராமி அந்தாதியில அமைந்திருக்கிறது. இல்வாழ்க்கையில் இன்பம் அப்படின்னா என்ன என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று திருவள்ளுவர் சொல்கிறார்.